Yarl Samayal அன்பு உள்ளங்களுக்கு இனிய இந்நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வெங்காயத்தாள் வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். வாங்கோ பார்ப்போம். இது வெங்காயத்தாள், வெங்காயம் அதோடு சேர்ந்த தாள் தான் இது. பச்சை மிளகாய், உள்ளி, வெங்காயம், புளி, முதலாம் பால், ரெண்டாம் மூன்றாம் பால், உப்பு, வெந்தயம், யாழ் சமையல் தூள், தேங்காய் எண்ணெய். இதுதான் அந்த இதை வச்சு தான் நாங்கள் இன்றைய குழம்பு வைக்க போகிறோம். இந்த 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 வெங்காயத்தோடு சேர்ந்து இந்த தாளையும் வச்சு குழம்பு செய்ய போகிறோம். அதுதான் சின்ன சின்ன இங்கே நாங்கள் வெட்டி வச்சுருக்கிறோம். இது கீழே அடிப்பாகவும் இது மேலானையும் வெட்டி வச்சுருக்கிறோம். வாங்கோ, இது விரத நாளில் சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. இப்போ இந்த புளியை நாங்கள் தண்ணியில் ஊற வைப்போம். ஊற வச்சுட்டு அதை கரைச்சி எடுப்போம். இந்த புளி வேணும் எங்களுக்கு. எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் உள்ளிக்கையும் பச்சை மிளகாயும் போடுவோம். வெந்தய குழம்புன்றபடியாக நாங்கள் கொஞ்சம் கூட உள்ளி போடுவோம். இது விரத நாளில் அம்மம்மாக்கள் செய்கிற குழம்பு. இது கொதிக்கட்டும், பொரியட்டும். உள்ளி கொஞ்சம் சிவந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை போடணும். கொஞ்சம் தலை போடுவோம். இப்போ கருவேப்பிலையும் போடுவோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் சிவந்து, இந்த உள்ளி கொஞ்சம் சிவந்து கொண்டு வருது. நாங்கள் இந்த முழு வெங்காயங்களை போடுவோம். கணக்கு ஆரம்பிச்சோன்னா தனியாக இந்த முழு வெங்காயம் மட்டுமே காணும் குழம்புக்கு. இப்போ இது கொஞ்சம் அந்த வழியாக தான் நாங்கள் மற்ற வெங்காயம் சேர்க்கிறோம். கொஞ்சம் முருகட்டும். இது இப்படியே அரைவாசி வதங்குறோன்னா நாங்கள் இந்த வடி எடுத்து இதுக்குள்ள நாங்கள் வெந்தயம் போட போகிறோம். இது எங்களோட அம்மம்மாக்கள் விரத நாளில் காய்ச்சுற குழம்பு. வெந்தயம் கொஞ்சம் கூடவா போடுவோம்.
1, 2, 3, 4, 5, 1, 2, 3, 1, 2, 3, 1,
ஒரு கரண்டி வெந்தயம் போடுங்கோ. வெந்தயத்தை போட்டுட்டு தான் நாங்கள் வெட்டின வெங்காயம் போட போகிறோம். இது கொஞ்ச நேரம் பொரியட்டும். இப்போ வெந்தயம் நல்லா சிவந்துட்டுது.
2,
இனி நாங்கள் இந்த வெட்டின வெங்காயத்தை போடுவோம். வெட்டின வெங்காயத்தை போட்ட பிறகு நாங்கள் வெந்தயம் போட்டால் முருகாது. இப்போ நாங்கள் வெட்டின வெங்காயத்தை இதோடு சேர்த்து எல்லா மணியும் சேர்ந்து கொஞ்சம் பதங்கட்டும். இது நாங்கள் வெட்டின வெங்காயம், இந்த முழு வெங்காயம் கணக்கு இருந்துச்சுன்னா தனியாக அதே காணும் எங்களுக்கு குழம்பு வைக்க. இப்போ காணாத வழியாக தான் இதில் கொஞ்சம் கணக்கை போட்டு நாங்கள் பொரியட்டும்.
ஆ சரி.
இந்த வெங்காயமும் வதங்கிட்டுது. இனி நாங்கள் இதுக்குள்ள இந்த தாளை போடுவோம். இந்த தாளை இதுக்குள்ள போடுவோம். இதையும் வதக்குவோம். இதையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி இந்த தாளும் நல்லா வதங்கட்டும் இந்த வெங்காயங்களோட சேர்ந்து. நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்போ நாங்கள் முதல் விட்ட எண்ணெய் தான், அதுக்கு பிறகு சொட்டு எண்ணெயும் விட இல்லை. இப்போ எல்லாமே வதங்கிட்டுது. இனி நாங்கள் இதுக்குள்ள இந்த நாங்கள் கூட காட்டின புளியை தண்ணி விட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் கரைச்சி கொண்டு வந்துடுறாங்க. தண்ணியை அதை விடுவோம். ஒரு கொஞ்ச நேரம் இதை புளி விட்டுட்டு இந்த அடுப்பை மூடி விடுவோம். அப்போ ஒரு நல்ல வாசமாக வரும் உங்களுக்கு. இதை மூடிட்டு அடுப்பை கொஞ்சம் கூட்டி விட்டுனேன். புளி தண்ணி விட்டுட்டோம். இப்போ நாங்கள் அடுப்பை திறப்போம். ரெண்டாம் மூன்றாம் பாலை விடுவோம். அதை விடுவோம். இந்த ரெண்டாம் மூன்றாம் பாலை விடுவோம். இதை நாங்கள் இப்போ இதுக்குள்ள தூளையும் போட்டு தூள் அவியறதுக்கு மூடி விட போகிறோம். உப்பையும் போடுங்க, அளவான உப்பை போடுங்க. இது எங்களோட Yarl Samayal தூளில் நாங்கள் 3 கரண்டி போடுறோம் நாங்கள் வழக்கமாக. இது தனித்தூள் இல்லை, தனி சீரகம் மிளகு எல்லாமே கலந்தது. இதில் 3 கரண்டி போட்டோம்னா குழம்பு காணும். அப்போ நாங்கள் இதை ஒரு கொதி கொதிக்க வேண்டிய இந்த தூள் மணம் போக ஒரு கொதி கொதிக்க விடுவோம். தூள் மணம் போகட்டும். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ தூள் வைக்கையும் போயிட்டுது. அதை நாங்கள் முதலாம் பாலை விடுவோம். இவ்வளோ காணும். அதை நல்லா ஒருக்கா கொதிக்க பண்ணி போட்டு 2 நிமிஷம் தணலில் விட்டுட்டு ஒருக்கா நல்லா கொதி வர விடுவோம். விட்டுட்டு பேந்து தணலில் விடுவோம். 2 நிமிஷம் கொதி வர விட்டுட்டு பேந்து காட்டுறேன். இப்போ நல்லா நல்லா கொதிச்சிட்டுது. இதை நாங்கள் 5 நிமிஷம் சரியான மெல்லிய நெருப்பில் விட போகிறோம். சரியான மெல்லிய நெருப்பில் விடணும். விட்டுட்டு அடுப்பை இதை திறக்க, இனி மூடி திறக்க மாட்டோம். 5 நிமிஷம் மெல்லிய நெருப்பில் விட்டு அப்படியே அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். அடுப்பை நிப்பாட்டிக்கலாம் காட்டுறேன்.
நல்லா மெல்லிய நெருப்பில் விட்டு நாங்கள் இனி நாங்கள் இதை இப்படியே நிப்பாட்டி விடுவோம். நிப்பாட்டி இதை கொதி அடங்க மட்டும் திறக்க வேணாம், அப்படியே விடுவோம். கொதி அடங்கட்டும் திறப்போம். வாங்கோ, இப்போ இந்த சூடு ஆறிட்டுது. நாங்கள் இதை எடுப்போம். இது சோறு விரத காலத்துக்கு தானே இது நல்ல, இது நல்லா இருக்கும். விரத சாப்பாடு இது தயிர் எல்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இது அம்மம்மாக்கள் விரதத்துக்கு தான் இந்த சாப்பாடு இது செய்கிறவையில் முந்தி முதல். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க, இப்படியே வரும். இதுதான் அந்த இதை வச்சு தான் நாங்கள் குழம்பு வைக்க போகிறோம். இந்த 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 வெங்காயத்தோடு சேர்ந்து இந்த தாளையும் வச்சு குழம்பு செய்ய போகிறோம். அதுதான் சின்ன சின்ன இங்கே நாங்கள் வெட்டி வச்சுருக்கிறோம். இது கீழே அடிப்பாகவும் இது மேலானையும் வெட்டி வச்சுருக்கிறோம்.